Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம் உம்ரா செய்ய வாருங்கள் கட்டார் மக்களுக்கு சவுதி அரேபியா அழைப்பு தொடர்பான தகவலை பார்க்க இருக்கின்றோம். புனித நகரங்களான மக்கா மதீனாவுக்கு கட்டார் மக்கள் வரலாம் என்று சவுதி அரேபியா தெரிவித்திருக்கின்றது. உலகெங்கும் உள்ள முஸ்லிம் மக்கள் புனித நகரங்களுக்கு வருகை தந்து உம்ரா எனப்படும் கடமைகளை செய்வது வழக்கம். வளைகுடா கூட்டமைப்பிலிருந்து கட்டார் விலக்கி வைக்கப்பட்டுள்ளது. அது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். இதனைத் தொடர்ந்து கட்டார் மக்கள் சவுதி அரேபியாவில் உள்ள புனித நகரங்களுக்கு சென்று உம்ரா செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சவுதி அரேபியா அரசு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கட்டார் மக்கள் உம்ரா செய்வதற்கு வரவேற்கப்படுகின்றார்கள். இதற்காக அவர்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்து விசா பெற வேண்டும். கட்டார் விமானங்களை தவிர்த்து வேறெந்த விமானங்களிலும் சவுதி அரேபியா வரலாம். அவர்களுக்கு உரிய வசதிகள் செய்து தரப்படும். ரம்ஜான் வரை கடைசி பத்து நாட்களுக்கு உம்ரா செய்ய கட்டார் மக்கள் அனுமதிக்கப்படுவார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன என்று நாங்கள் பார்த்த விடயம். உம்ரா செய்ய வாருங்கள் கட்டார் மக்களுக்கு சவுதி அரேபியா அழைப்பு தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.